என்ன மலரு, பஜ்ஜி எல்லாம் சுட்டுட்டு வந்திருக்கிற, காபி மட்டும் போட்டா பத்தாதா? எதுக்கு இந்நேரத்துக்கு பஜ்ஜி எல்லாம் சுட்டுட்டு வந்த? இருக்கட்டுக்கா, வெறும் காபி குடிச்சா என்ன போகுது? வீட்டில் பார்த்தேன், திங்கறக்கு ஒன்றும் வாங்கி வைக்கலையா, சரி அதனால தான் கொஞ்சம் பஜ்ஜி வச்சு போட்டுட்டு வந்தேன். சரி அழகி வேறு முதல் வாட்டி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறா, சரி ஏதோ ஒன்று கொடுக்கணும்ல சாப்பிட்றதுக்கு, சரி அதாக்கா பஜ்ஜி போட்டுட்டு இருந்தேன். அது கொஞ்சம் பாருங்க, வெங்காயம் தான் இருந்தது, அதான் வெங்காய பஜ்ஜி தான் போட்டுக்கிறேன். எடுத்து சாப்பிட்டுட்டு காபி குடிக்கா. எதுக்குக்கா எனக்காகவா போட்டீங்க? அழகி அப்படியெல்லாம் இல்லடி, அதெல்லாம் எங்களுக்கு பஜ்ஜி சுடுறதுக்கெல்லாம் சும்மா ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லுவோம். நாங்க இங்க அடிக்கடி இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு தான் இருப்போம். ஏதோ சீதாக்கா வீட்லயும் தான் எல்லாரும் 4 பேர் சேர்ந்தாச்சுன்னா ஒன்றும் பஜ்ஜி போட ஆரம்பிச்சிருவோம், போண்டா போட ஆரம்பிச்சிருவோம். இங்கெல்லாம் அப்படிதான். நீ வந்திருக்காங்கிறதுக்காக எல்லாம் இல்ல, சும்மா எப்பவுமே சுடுறதா. சாப்பிடு சாப்பிடு, ரொம்ப எமோஷனல் ஆகாத. இந்த நிலா எப்ப பார்த்தாலும் அப்படிதான் ஏதோ ஒன்று பேசிட்டே இருப்பா. அழகி நீ எடுத்து சாப்பிடு. ஆ சரிங்கக்கா. பையன் எங்க மலரு? அவன் வீட்டுல இல்லையா? அவன் தான் கதை சின்ன புள்ள அண்ணன் வீட்டுல தான் இருக்கிறான். அவங்க அண்ணன் பையன் தான் ஏதோ ஃபோன் பண்ணானாட்டு இருக்குது. இவனும் போயிட்டான் நேரத்துலயே, காலையில சாப்பிடவே இல்லை, அங்கேயே போய் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி போயிட்டான். அங்கே எல்லாம் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியிருப்பாங்க போல எல்லாம். இனி என்ன பண்ணாங்க என்னன்னு தெரியல. சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேண்டாடா, இங்கே வா, எல்லாம் இருக்குது, கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குதுடா வாடான்னு கூப்பிட்டாங்களாமா. சரின்னு சொல்ல போயிட்டு வரமானா. சரி போயிட்டு வந்துட்டேன் நானும். ஏன் இந்த நிலா காளிமக்கா வீட்டுக்கு தான் போயிட்டு வர, அவளை கேட்டா தெரியும். ஏன் நிலா என்ன சாப்பிட்றதுக்குள்ள நான் கடையில எடுத்தாங்களா, அந்த அக்காவே செஞ்சுட்டாங்களா? இல்லக்கா, ஏதோ இட்லி தோசை தான் செஞ்சாங்களாட்டு இருக்குது. ஏதோ அவங்க குடும்பத்துக்கு அளவா தான் இருக்கிறாங்க, இன்னும் யாரும் வரல. அவங்க அண்ணன் அண்ணி தான் வந்திருக்கிறாங்க போல. அவங்க அண்ணியும் காளிமக்காவும் சேர்ந்து ஏதோ கொஞ்சம் இட்லி செஞ்சுட்டு ஏதோ தோசையே சேர்ந்து சுட்டாங்களாட்டு இருக்குது. எல்லாம் நிறைய தான் செஞ்சிருந்தாங்க. நானும் அழகி கூட அங்கதானே சாப்பிட்டுட்டு வந்தோம். ஓ அப்படியா, சரி சரி. நான் கூட ஏதோ கடையில தான் ஏதாச்சும் வாங்கியிருப்பாங்களோ என்னமோ நினைச்சேன், வீட்டுல தான் செஞ்சிருக்கிறாங்களா? சரி ஆமா ஆமா, கொஞ்சம் பேர் தானே, இன்னும் ஒரு 10 பேர் தான் இருப்பாங்க. அதுக்கு எதுக்கு கடையில போய் வாங்கிட்டு, அதனாலதான் அந்த அக்கா வீட்லயே செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி நீ சாயந்தரம் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கடையில தான் நல்லா ஆர்டர் கொடுத்துருக்குறாங்களாமா, அது என்னென்னமோ சொல்லியிருக்கிறாங்களாட்டு இருக்குது. அது என்னடி நீலா சொல்லுவாங்க அதுக்கு பேரு, அது என்னமோ நம்மளே போய் தட்டு எடுத்துட்டு போய் வாங்கி திங்கிறதாமா, அந்த மாதிரி தானம்மா மலரு, சின்ன பிள்ளை சொல்லிட்டு இருந்தா. ஓ அப்படியாக்கா, அந்த மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க? சரி சொல்லுவாங்க சொல்லுவாங்க, அவங்களாம் கொஞ்சம் எல்லாம் இருக்கப்பட்டவங்க தானே, அதனால கொஞ்சம் எல்லாம் அந்த மாதிரி தான் செய்வாங்க. ஓ அப்படியா, இது தெரியாம போச்சே எனக்கு. இந்த சின்ன பிள்ளை கூடயே சுத்திட்டு இருக்கிற எங்கிட்ட சொல்லவே இல்லையே. இந்த மாதிரி சாப்பிட்டா நிறைய ஐட்டம் வைப்பாங்களே, நம்ம எவ்வளவு வேணாலும் போய் போய் வாங்கிக்கலாமே. அப்பனா இன்னைக்கு மத்தியானம் சோறே சாப்பிடவே கூடாது, சாயங்காலமா ஒட்டுக்கா சாப்பிட்டுக்கலாம் ஃபங்க்ஷன்லயே. இதான் இவ ஆரம்பிச்சிட்டா இப்ப இருந்து. அவளுக்கு என்னக்கா விடுங்க, அவ எப்போ அப்படிதானே. சரி நம்மள எத்தனை மணிக்கு போறதுக்கா? அந்த அக்கா என்னமோ 5 மணில இருந்து 7-8 மணி வரைக்கும் நாங்க, நம்ம கொஞ்சம் நேரத்திலேயே போலாம் மலரு. சரிக்கா, ஒரு 4 மணிக்கெல்லாம் கிளம்பிடலாமா? ஆமா மலர், நாம கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே போயிடலாம். ஒரு நீ சொன்ன மாதிரி ஒரு 4 மணிக்கெல்லாம் அங்க இருக்கிற மாதிரி பாத்துக்கலாம். ஒரு 3, 3:30க்கெல்லாம் ரெடி ஆகணும்னு சொல்ல அந்த பிள்ளைங்க கிட்ட. அப்பதான் அவளுக்கு ரெடி ஆவாளுங்க. அவளுங்க ரெடி ஆகிறதுக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பண்ணுவாளுங்க. அந்த துணி எடுத்து போட்டு இந்த துணி எடுத்து போட்டு தலை அப்படி சீவரேன் இப்படி சீவரன்ட்டு மேக்கப் போடுறேன்ட்டு சும்மா கண்ணாடி முன்னாடியே நின்றுட்டு இருப்பாளுங்க, வெளியே வர மாட்டாளுங்க. இவளை ரெடி பண்றதுக்குள்ள கூட்டிட்டு போறதுக்குள்ள நம்ம ஆவியே வெளியே போயிட மாட்டேங்குது. அந்த அளவுக்கு மேக்கப் பண்ணிட்டே கிடப்பாளுங்க. இவளுக்கு கிட்ட 3 மணிக்கு போறேன்னு சொல்லுவாங்க மலரு. அப்பதான் நம்ம கொஞ்சம் 4 மணிக்காச்சும் போக முடியும் வீட்டை விட்டு.
ஆமாக்கா, அப்படிதாக்கா சொல்லணும். என்ற மக பூமாரியாச்சும் பரவாயில்ல, அவளாச்சும் கொஞ்சம் சீக்கிரம் சொன்ன நேரத்துக்கு வந்துருவா வெளியே. என்ற வயன் இருக்கிறானே, அவன் என்னதான் பண்ணுவானோ தெரியல. அந்த மூஞ்சில அத்தனை பவுடர் அடிச்சுட்டே இருப்பான். மேல மேல எது என்னமோ பண்ணிட்டு இருப்பான்க்கா. அவனாலே எனக்கு லேட் ஆயிரும் போல இருக்குது. புள்ள கூட கொஞ்சம் சீக்கிரம் ரெடி ஆயிருவான். இந்த வயன் ரெடி ஆகுறது அந்நேரம் பண்ணுவான். அந்த சட்டை எடுத்து போட்டு இந்த சட்டை எடுத்து போட்டு அவன் பண்றது பார்க்கணுமே, அவன் ரெடி ஆகுறத. எனக்கு அப்படி கோவம் வருது. புள்ள கூட வரவால என்னடா நீ இப்படின்னு புடிச்சு சத்தம் போட்டுட்டு தான் இருப்பேன். ஏக்கா மலரக்கா, பசங்களை இப்ப அப்படிதாக்கா இருப்பாங்க. எல்லாம் வயசு பசங்கல்ல, காலேஜுக்கு வேற இப்ப போறான், எல்லாம் அப்படியே மேக்கப் பண்ணிட்டு அப்படிதான் இருப்பாங்க இந்த வயசுல. சும்மா அதையெல்லாம் கண்டுக்க கூடாது. நீங்க வாட்டு கம்முன்னு இருங்க. சும்மா எதையாவது பிள்ளைங்களை பிடிச்சி திட்டிட்டே கிடக்குறது எப்ப பார்த்தாலும். திட்டக்கு இல்லடி, இருக்கிறத சொல்ற அவ்வளவுதான். இப்பெல்லாம் அப்படிதான் இருப்பாங்க. நாங்களே வேற இன்னும் மேக்கப் போடுறதுக்கு அவ்வளவு லேட் பண்றோம். உங்களுக்கு தான் வயசாகி போச்சு. நீங்க ரெண்டு பேரும் அப்படியே எடுத்த சேலையை கூட அப்படியே நல்லா போட மாட்டீங்க. தூக்கி அப்படியே தூக்கி வாரி கட்டிட்டு வர்றீங்க போறீங்க. எல்லாரும் அப்படி இருக்க முடியுமா? ஆமாடி, சந்தடி சாக்குல வேற எங்களை வயசானவங்கன்னு சொல்றியா? எங்களுக்கு எப்படி என்னடி வயசாகி போச்சு? ஆமா, எப்ப பார்த்தாலும் கிழவியாட்டவே பேசுங்க. அந்த கிழவிங்க கூட பரவாயில்ல. வேற அந்த மொட்டக்காராத்தா கூட இன்னும் எவ்வளவு டீசெண்டா சேலை கட்டிட்டு எப்படி இருக்குது. நீங்க வேற இங்க ஒரு தூக்கி இப்படி போட்டுக்கிறது, இப்போ முடிச்சுக்கிறது. இந்த சீத்தக்கா சொல்லவே வேண்டாம், அவங்க சேலை கட்டுற லட்சணம் அப்படி. இதுல வேற நீங்க பசங்களை உள்ளங்களை குத்தம் சொல்லிட்டு இருங்க. உங்களாட்டவே பண்ணிட்டு இருப்பாங்களா? என்னடி நிலா பண்றது? நாங்க அப்படியே பழகிட்டோம். வீட்டு வேலை காட்டு வேலைன்னு செஞ்சு செஞ்சு எங்களை நாங்க கவனிக்கிறதே இல்ல. அவங்க குளிச்சோமா சேலை ஒண்ணு சுத்தணுமான்ட்டு அப்படியே கிடக்குறோம். அது என்னமோ தெரியல, எங்களுக்கு அப்படிதான் வருது. என்ன பண்றது? ஆமா நல்லா வருது போங்க. அப்புறம் எப்படி உங்களாட்டவே எல்லாரும் இருக்கணுமா? நாங்களாம் கொஞ்சம் அப்படிதான் யூத்துங்க. அப்பப்போ மேக்கப் பண்ணிட்டு அப்படிதான் இருப்போம். நீங்க வேணா பண்ணிக்கோங்க, உங்களை யாரும் வேண்டாம்னு சொன்னா. ஐயோ பண்ணிக்கங்கடி பண்ணிக்கங்க. இவ்வளவு பெரிய வயசு புள்ள நினப்பு இவளுக்கு. ஏக்கா நாங்களும் வயசு புள்ளதான். ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா என்ன, நான் எங்களுக்கு கிழவியாக சொல்றீங்களா? வாரங்க சின்ன உள்ள மாமியார் மேக்கப் பண்றதுக்கு இப்பவே ரெடி ஆயிட்டு எங்களுக்கு முன்னாடி மருதாணி போட ஓடிட்டாங்க. அவங்க எல்லாம் உட்காந்துட்டு இருந்தனால தான் நாங்களே போடாம வந்துட்டோம் தெரியுமா? என்னடி சொல்ற, மேக்கப் போடுறதுக்கு உட்காந்துருக்காங்களா? அட ஆமாக்கா, அதையா கேக்குறீங்க? ஏதோ சின்ன பிள்ளைக்கு கிட்ட ஏதோ மேக்கப் புள்ள வந்திருக்குது போடுறதுக்கு. அதுக்கு யாரு என்னன்னு கேட்டுக்கு இருக்குது அவங்க மாமியார். அது ஏதோ மேக்கப் போட்டு போறாங்க, பணம் 25,000 ரூபா கொடுத்துருக்குறா அப்படின்னு சொல்லியிருக்கிறா போல. அது எல்லாம் விலை ஜாஸ்தியா இருக்குது, ஒன்றும் வேண்டாம், ஒரு பவுடர் அடிச்சு போட்டு வைக்கிறதுக்கு இவ்வளோ காசு கொடுக்கணுமா அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ பிடிச்சி சத்தம் போட்டுக்கிறாங்களாட்டு இருக்குது. வேணா நீங்களும் மேக்கப் போட்டுக்கோங்கன்னு சும்மா சொல்லியிருக்கிறா போல. அதையவே வச்சுக்கிட்டு எப்போ எனக்கு மேக்கப் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி போய் உட்காந்துட்டு மருதாணி போட்டு கிடக்குது. இந்த கிழவியெல்லாம் வச்சுட்டு என்ன பண்றது? என்னடி நல்லா சொல்ற, மேக்கப் போடுறதுக்கு 25,000 ரூபாயா? அட ஆமாக்கா, 25,000 ரூபாயாமா. அதனாலதான் சின்ன உள்ள மாமியாருக்கு மேக்கப் போடுறதுக்கு அது வேணுமா, வயசு கம்மியா போடணுமாமா, அது வேற என்னமோ சொல்லிட்டு கிடக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி துணிமணி வேற வேணுமாமா. அது ஏன் கேக்குறீங்க அந்த கூத்தை? நாங்க பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு சிரிச்சுட்டே. அது சரி உருடி, அவங்க என்னமோ பண்ணட்டும். சரி மலரு, சரி அப்ப நான் கிளம்பட்டுமா, போயிட்டு வரேன். இருக்கா கொஞ்ச நேரம் கழிச்சு போ, மணி இப்பதானே 11 மணி தானே காச்சு. ஆமா 11 தான் ஆச்சு. சரி அப்படியே போலாமான்னு பார்த்தேன். இந்த பிள்ளைங்களை வேற இன்னும் காணுமே மலரு, ஒருத்தி ஃபோன் கூட பண்ணவே இல்லை. அவங்களாம் ஏதோ மெகந்தி டிசைன் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்கக்கா, அதெல்லாம் போட்டுட்டு தானே வருவாங்க. அவங்க வரக்கு இன்னும் மத்தியானம் ஆகும்னு நினைக்கிறேன், இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். சரி இருக்கா, அப்படியே ஃபோன் பண்ணி சொல்றேன் பூமாரி கிட்ட. வரும்போது வேணா இப்படியே வரட்டும், அப்புறம் வந்தா பிள்ளைங்க கூட்டிட்டு அப்புறம் வீட்டுக்கு போவீங்களாமா. எப்படி இருந்தாலும் அவங்க வரக்கு நேரம் ஆகுமாமா. நீங்க போய் நீ தனியா தான் இருக்கணும், இருந்து சித்த நேரம் உட்காருங்க, நம்மளும் 1 மணிக்கு மேல போய் ரெடி ஆகலாம்.
ஏன் சீதாக்கா, இப்ப இருந்து நீங்க ரெடி ஆகணுமா? நான் இப்ப இருந்து ரெடி ஆகுறேன். அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. போயிட்டு ஒரு செப்பு தண்ணி எடுத்து அள்ளி ஊத்திட்டு ஒரு புடவை சுத்தினா கிடக்குது. எனக்கு என்ன, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கூட ஆகாது. அப்புறம் எதுக்கு பார்க்கறீங்க, உட்காருங்க. நாங்களே நிறைய என்ன புடவை கட்டுறது என்னன்னு ஒரே யோசனையிலேயே இருக்கிறோம். நாங்களே இன்னும் உட்கார்ந்து இருக்கிறோம் ரெடி ஆகாம போய். நீங்க அவசரப்படுறீங்க.
ராமண்ணா ராமண்ணா. ஆ வா ஜகா, வா வா, இங்கதான் இருக்கிற, வா இந்த பக்கம் வா. என்னண்ணா மாடு வச்சு ஓட்டிட்டு இருக்கிறீங்க? டிராக்டர் என்னாச்சு? ஆ டிராக்டர் தான் ஜகா ஓட்டிட்டு இருந்தான் அந்த பக்கமெல்லாம். இந்த பக்கம் வர கொண்டு வர முடியல. சரி அதனாலதான் மாடு வச்சு ஓட்டிட்டு இருக்கிற ஏற்பூட்டி. சரி எங்க நீ எங்க இந்த பக்கம்? வேலை முடிஞ்சுதா உனக்கு? வேலை நமக்கு எப்பனா தீரப்போகுது, தோட்டத்து வேலையில எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்க போகுது. அது ஒன்றும் இல்லைண்ணா, அதான் தலைவர் வீட்டில் இன்னைக்கு விசேஷம் இல்லை, ஏதாவது வேலையில இருக்குமா என்னமோ, கொஞ்சம் நேரத்துலயே போகலாமா என்னமோ நினைச்சேன். சரி நீங்களும் வருவீங்களா இல்லையா என்னன்னு கேட்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் வந்தேன். நம்ம போய் இப்போ என்ன பண்ண போறோம் ஏன் ஜக்கா, நமக்கு அங்கே பெருசாக ஒன்றும் வேலையெல்லாம் இல்லை. நம்ம அப்புறமா விசேஷத்துக்கு நேரத்துக்கு போனால் போதும் விடு. இல்லைண்ணா ஏதாவது சாப்பாடு ஏதாவது செய்கிறாங்கன்னா போனோம்னா கொஞ்சம் ஒத்தாசை பண்ணலாம். அப்புறம் ஏதாவது பந்தல் போடுற வேலை, ஏதாவது வாழை மரம் கட்டுற வேலை இருந்தால் அது வேலை பார்க்கலாம்ல. அதுக்கு தான் சொன்னேன். வேற வேலை நம்ம அங்கே போய் என்ன செய்ய போகிறோம், இதுதான். அதுக்கெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை ஜக்கா, அதெல்லாம் அவங்களே பார்த்துக்கிட்டாங்க. நான் தலைவர்கிட்ட ஏற்கனவே பேசிட்டேன் நேற்று. ஏதாவது வாழைங்கன்று வேணுமா என்னன்னு கேட்டேன். வேணா வந்து கட்டி விட்றா அப்படின்னு சொன்னேன். பந்தல் ஏதாவது போடணும்னா நம்ம மட்டைங்கெல்லாம் கிடக்குது இல்லை, பெரிய பந்தல் ஏதாவது போடலான்னு தான் போய் கேட்டேன். அவர் அதெல்லாம் வேண்டான்ட்டாரு. ஏன்னா வேண்டான்னு சொன்னாங்களா? அவங்க என்ன வீட்டில் தானே ஏதாவது விசேஷம் நடத்த போறதா சொன்னாங்க, மண்டபம் கூட பார்க்கலான்னு தானே சொன்னாங்க. அட ஆமா ஜேகா, வீட்டில் தான் பண்றாங்க, மண்டபமெல்லாம் ஒன்றும் இல்லை. அதான் அந்த பையன் இருக்கிறான்ல, தலைவர் பையன், அவன் தான் எல்லாம் பார்த்துக்கிறான்னு சொல்லி அதை என்னமோ வெளியூர்காரங்களை கூட்டிட்டு வந்து அதை என்னமோ துணிமணிங்களை வச்சு அதை என்னமோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஏதோ மேலே அதை வச்சு தான் இதை பந்தல் போடுறான் அப்படின்ட்டு அதை என்னமோ தோரண மாதிரி எல்லாம் கட்டிட்டு இருந்தாங்க. நான் வர வழியில பார்த்துட்டு தான் வந்தேன். சரி விடு, இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி பசங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நம்ம எதுக்கு குறுக்க நிற்கணும்? நம்ம காலத்துல இருந்து தான் தடுக்கு வச்சு எல்லாம் பந்தல் போட்டு பண்ணிட்டு இருந்தோம். இப்பெல்லாம் யாரும் இந்த மாதிரி பண்றாங்க? சரி விடு, அவங்க இஷ்டத்துக்கு அப்படிதான் பண்றாங்களாமா. தலைவர் அப்படி சொன்னாரா? சரி விடுங்க, அப்புறம் அவங்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டோம். சரி பையன் எல்லாம் அந்த மாதிரி பண்ணலாங்கிறான் ராமு அப்படின்னாரு. சரி நம்ம என்ன பேசுறது, சரிண்ணா அப்படின்ட்டு சரி அப்படின்னு வந்துட்டோம். அப்புறம் நம்ம போய் இங்கே அங்கே என்ன வேலை இருக்குது, அதனால சாயங்காலம் போனால் போதும் விடு ஜகா. ஓ அப்படியாண்ணா, சரிண்ணா சரிண்ணா, அப்போ நம்ம கொஞ்சம் மெதுவாகவே போகலாம். அப்போ சாப்பாடெல்லாம் எப்படி சொல்லியிருக்கிறாங்களாம்மா? சாப்பாடு அதே மாதிரி தான் ஜகா, எங்கேயோ வெளியே தான் கொடுத்து செஞ்சுருக்குறாங்க போல. எல்லாம் அந்த டைம் கொண்டு வந்துருவாங்களாட்டு இருக்குது, அந்த மாதிரி தான் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க போல. அதனால அந்த வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை. பேசாம நம்ம ஏதோ தோட்டத்து வேலையை பார்க்கலாம். ஒரு 4 மணிக்கு மேலே கிளம்புனா போதும். ஓ அப்படியாண்ணா, சரிண்ணா சரிண்ணா. இல்லை நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம வீட்டில் அந்த மாதிரி தானே வச்சு செஞ்சோம். பந்தல் போட்டு ஏதோ நம்மளே தானே சாப்பாடெல்லாம் செஞ்சோம், எங்கள் பக்கத்துலேயே ஆள் விட்டு. சரி அந்த மாதிரி தான் ஏதோ செய்வாங்களே என்னமோ. சரி நம்ம ஏதோ போனோம்னா ஏதோ கூட மாட ஒத்தாசியாக இருக்கும்னு நினச்சேன். சரி அப்போ எல்லாம் அவங்க ஆள் வச்சு அப்போ செய்கிறாங்க அப்படின்னா சரி செய்யட்டும் செய்யட்டும். சரி அப்போ நாம சாயங்காலம் போனால் போதும் இல்லை. ஏன்னா சரிண்ணா அப்போ நீங்கள் கிளம்புறப்போ ஒரு சத்தம் கொடுங்க, நான் வரேன். நானும் போய் கொஞ்சம் வயக்காட்டுக்கெல்லாம் தண்ணி விடணும். தண்ணி போர் போட்டுட்டு வந்தேன். சரி கொஞ்சம் நேரம் கழிச்சு ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது, போயிட்டு வந்துடுறப்ப அதுக்குள்ள. ஆ சரி ஜாக்கா, போயிட்டு வா போயிட்டு வா. ஏதாவது வேலை இருந்தால் பாரு, நம்ம பொழுது சாயந்ததுக்கு அப்புறம் போனால் போதும். ஆ சரிண்ணா. ஹாய் ஜெனி, வா வா.
ஆமாடா, இப்ப மட்டும் வா வான்னு கூப்பிடு. 2 டேஸா எனக்கு கால் பண்ணவே இல்லை நீ. உனக்கு என்னை ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஏய் ஜெனி, ஏன் அப்படி சொல்ற? நான் எப்படி உன்னை மறக்க முடியும்? எனக்கு கொஞ்சம் வேலை இருந்ததா, கொஞ்சம் பிஸியாக இருந்தா, அதனால தான் கால் பண்ணவே முடியல. Sorry Jenny.
சரி, நீங்க கால் பண்ணாட்டி பரவாயில்ல, ஏன் நான் தான் கால் பண்றால, அட்லீஸ்ட் அட்டன் பண்ணி வேலை இருக்குனாட்டி சொல்லால. என்ன கால் பண்ணல, மெசேஜ் பண்ணல, 2 டேஸா எனக்கு எப்படி கஷ்டமா இருக்கும். ஏன் கிருஷ்ணா இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்க?
ஏ சாரி ஜெனி, அதான் நான் ஆஃபீஸ்லேயே சொல்லிட்டு தானே வந்தேன், 2 நாள் வரமாட்டேன்ட்டு. அப்புறம் என்ன?
ஏன் கிருஷ்ணா 2 டேஸ் லீவ் வேணும்னு சொல்லி மெயில் அனுப்பியிருந்தீங்களா, அதை தான் சொல்றீங்களா? சொல்லிட்டேனே.
ஆ ஆமாம் ஆமாம் ஜெனி, எப்படி இருந்தாலும் மெயில் உன்கிட்ட தானே வந்து சேரும், நீ தானே பாப்ப, அப்போ தெரிஞ்சிருப்பேன்னு நினச்சேன்.
ஐயோ கிருஷ்ணா, நீங்க இருக்கீங்க பாரு, உங்ககிட்ட எப்படி தான் சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு லீவ் வேணும்னா அஃபிஷியலா 2 டேஸ் லீவ் வேணும் மெயில் அனுப்பியிருந்தீங்க, அதுவும் ஆஃபீஸ்க்காக அனுப்புனது. நீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கணும்ல, ஒரு கால் பண்ணியோ இல்ல நேர்லயோ ஏதாவது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிருக்கணும்ல. ஆண்டி வந்து சொல்லி தான் எங்களுக்கே தெரியும் தெரியுமா? நீங்க ஒரு வார்த்தை கூட சொல்லல. நீங்க லீவ் போட்டது கூட எனக்கு காரணம் தெரியல. நீங்க வந்து கேட்டா நீங்க இந்த மாதிரி சொல்றீங்க. ஏன் கிருஷ்ணா இப்படி பண்றீங்க? போங்க நீங்க.
ஏ இதெல்லாம் போய் என்ன எப்படி சொல்லிட்டு இருப்ப? அதான் அம்மா சொல்றேன்னு சொல்லிட்டாங்களா, அதனால தான் நான் எதுவும் சொல்லலை ஜெனி. டே நண்பா கணேசா, எப்படிடா இருக்க? வாடா வாடா பாலு, என்னடா இவ்வளோ நேரம்? 2 நாளுக்கு முன்னாடியே வர வேண்டியதானே, இப்பதான் வந்திருக்கிறா? ஏண்டா எங்கடா, எங்க இருந்தாலும் வேலை இருந்துட்டு தாண்டா இருக்குது. இங்க இருந்துட்டு எல்லா வேலையும் பண்ற மாதிரி இருக்குது. அப்புறம் எப்படி வர்றது? மீட்டிங்கா அது இதுன்னு போயிட்டே இருக்குதுடா. சரி அதனால தான் வர முடியல. சரி இன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் எல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சுட்டு சரி அப்போ இப்போதான் கிளம்ப முடிஞ்சுதுடா. சரிடா வாடா உள்ள போலாம், வா வா. நானும் என்னடா இன்னும் காணுமே நினைச்சிட்டு தான் இருந்தேன். சரி ஃபோன் பண்ணலாம் கொஞ்சம் நேரத்தில் அப்படின்ட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா நீயே வந்துட்ட. சரி எங்க தங்கச்சி எங்க? என்ற மருமக எங்கே காணோம்? ஏ நான் வீட்டுக்கு போயிட்டு தான்டா வரேன், உன்னை காண வீட்டில். சரி தங்கச்சி கிட்ட எங்கேன்னு கேட்டேன், அப்புறம் காவியமாக தான் சொன்னான், இந்த பக்கம் தான் ஏதோ இருக்கிறீங்க அப்படின்னு. சரி அது இப்படியே வந்தேன் நான். ஓ அப்படியா, வீட்டுக்கு போயிட்டு தான் வரியா? சரி சரி, நான் நம்ம இடம் இந்த பக்கம் தான் நிறைய காலி இடங்க கிடக்குதா, சரி இங்கே தான் ஃபங்க்ஷனுக்கு வேண்டி தேவையான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். சரி அதனால தான் பையன் தான் எல்லாம் இந்த பக்கமே எல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னா, சரி அதான் கொஞ்சம் எல்லாம் டெக்கரேஷனே அதை என்னமோ பண்ணிட்டு இருந்தாங்க, எல்லாம் தோரணம் கட்டிட்டு. சரி அதான் கொஞ்சம் எல்லாம் கூட நின்று பார்த்துட்டு இருந்தேன். ஓ அப்படியாடா, பரவாயில்லடா, இந்த இடம்லாம் நல்லா இருக்கு வேறு, நல்ல கிரவுண்டு மாதிரி இருக்குது. ஆமா இந்த வீடு என்னது ஓட்டு வீடு? இதுவாடா, இது என்னோட ஆத்தம் கட்டின வீடுடா, பழைய வீடு. அது இடிக்கிறதுக்கு மனசே இல்லை எனக்கு. சரி அதனால நான் அதை அப்படியே வச்சிருக்கிறேன். இப்போ எங்க பண்ணையில வேலை செய்யறவங்களாம் தங்கிக்குவாங்க இந்த வீட்டுல. நான் அப்புறம் அதுக்கு இப்போ இருக்கிற வீடு நான் கட்டினதுடா. ஓ அப்படியாடா, நல்லா இருக்குடா, பழைய வீடு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குது பாரு. ஆமாடா, உனக்கு என்ன இங்கெல்லாம் வந்து விளையாடி இருக்கிறமே சின்ன வயசுல, உனக்கு அதெல்லாம் மறந்து போச்சா? இல்லடா, கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்குது, ஆனா எல்லாம் கொஞ்சம் எல்லாம் மாறின மாதிரியே தெரியுதா எனக்கு. அதான் சட்டுன்னு எதுவும் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. ஆமா இந்த இடத்துல ஒரு பெரிய மரம் ஒன்று இருந்தது இல்லடா கணேசா?
ஏ ஆமாடா பாலு, இந்த இடத்துல மரம் ஒன்று இருந்தது தான். அது வாரு எங்க அப்பா தாண்டா அதை வெட்டிட்டாரு அப்பவே. அது கொஞ்சம் வீடு கட்டுறதுக்கு கொஞ்சம் அடைஞ்சலா இருந்தனால அந்த மரத்தை கொஞ்சம் வெட்டிட்டோம். அதுக்கு பதிலாக வேற அந்த பக்கம் கிரவுண்ட்ல எல்லாம் கொஞ்சம் புளி மரம் வேப்ப மரம் எல்லாம் நட்டி வச்சிருக்குது. ஓ அப்படியா? அதுதானே எனக்கு ஞாபகம் வரல. எப்பவுமே வந்து அந்த மரம் தான் இங்க அடையாளமா இருக்கும். அந்த மரத்தை வச்சுதான் நானே இது உங்க வீடுனே கண்டுபிடிச்சிட்டு வருவேன் அங்கிருந்து வரப்பவே. எனக்கு அந்த மரம் இல்லாதனால எனக்கு தெரியலையாட்டு இருக்குது. சரி சரி வா, ஏன் வெயிலே நிக்கிற, உள்ள போலாம் வா. எதாவது சாப்பிட்டுட்டு வந்து அப்புறம் பேசலாம் வா, எனக்கே வசிக்குது வா. மச்சான் மச்சான். யாருடா கணேசா, யாரு கூப்பிட்டுட்டு இருக்கிறா? அதான்டா எங்க மச்சான் தான், காளிமாவோட அண்ணன் தான். ஆ இருங்க மாப்பிள்ள வர்றேன். வாங்க மச்சான் வாங்க, அதெல்லாம் பசங்க பாத்துக்குவாங்க வாங்க. பசிக்குது வாங்க, நம்ம போய் சாப்பிடலாம். ஆ வர்றேன் மாப்பிள்ள இருங்க. ஆ என்ன மாப்பிள்ள? ஆ வாங்க மச்சான் வாங்க. டே பாலு, இதுதான்டா என்ற மச்சான், காளிமாவோட அண்ணன். மச்சான் இது பாலு, உங்களுக்கு தெரியாது இல்ல, என்ற தோஸ்து தான், பாலிய சிநேகிதன். இவங்க பிள்ளை தான் நம்ம கிருஷ்ணனுக்கு பார்த்துருக்குது. நீங்க தான் அன்னைக்கு வரலையே. ஓ அப்படியா, சரி சரி. ஆமா ஆமா, புள்ளை எனக்கு தெரியும். இவங்கள தான் நான் பார்க்கவே இல்லை. இவங்க தான் எங்கேயோ வெளிநாட்டுல இருக்கிறதா சொன்னீங்களா மாப்பிள்ள? ஆமாங்க மச்சான். அதான் இவன் வெளிநாட்டுல இருந்து வந்து இப்போ ஒரு மாசம் தான் ஆச்சு. அன்னைக்கு வந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு போனா, அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் வந்திருக்கிறான் மச்சான். ஆ வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா? ஆ வணக்கங்க வணக்கங்க, நல்லா இருக்கேன். நீங்களும் எப்படி இருக்கிறீங்க? வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது? ஆ கொஞ்சம் தோட்டம் இருக்குதுங்க நமக்கு. அப்புறம் மில்லு ஒன்று ஓடுதுங்க. அப்புறம் மில்லு வேலையும் தோட்ட வேலையும் தாங்க. உங்களுக்கு ஏதோ ஃபாரின்ல ஏதோ கம்பெனிங்கெல்லாம் இருக்குதுன்னு என் மாப்பிள்ளை சொல்லிட்டு இருந்தான். ஆமாங்க, கம்பெனி ஒன்று இருக்குதுங்க. அப்புறம் பார்த்தா அந்த அங்கே கொஞ்சம் ஒரு பெரிய ஹோட்டல் ஒன்று வச்சிருக்கிறாங்க. அந்த ஹோட்டல் பிஸ்னஸ் தாங்க நமக்கு. ஓ அப்படி ஹோட்டல் பிஸ்னஸ் இருக்குதா? சரி சரி மச்சான். ஹோட்டல்லாம் சின்ன ஹோட்டல் இல்லை மச்சான், அது ஏதோ பெரிய ஹோட்டல் மாதிரி வச்சிருக்கிறான். ஓ அப்படியா மாப்பிள்ள? சரி வாங்க, ஹோட்டல் பற்றி பேசினாலே எனக்கு பசிக்குது. டே பாலு வா. மச்சான் வாங்க போகலாம். ஆ சரி நடங்க மாப்பிள்ள, அதுக்குள்ளே வசி ஆயிடுச்சா? இப்போதான் கொஞ்சம் சாப்பிட்ட மாதிரி இருந்தது. அட என்ன மச்சான் நீங்க காலையில சாப்பிட்டது போய் இப்போ சொல்றீங்க, மத்தியானம் ஆகி போச்சுல. வாங்க. சரி வாங்க பாலு, மச்சானுக்கு பசி வந்துருச்சுன்னா அவர் யார் சொன்னாலும் கேட்க மாட்டாரு. வாங்க.
ஆண்டி எப்படி இருக்கீங்க ஆண்டி? ஆ நல்லா இருக்கேன் ஜெனி, நல்லா இருக்கேன். வாங்க சம்மந்திமா, வாங்க வாங்க, உட்காருங்க வாங்க. ஏன் இவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்கிறீங்க? நேத்தே வந்திருக்கலாம்ல. எங்க நான் போலான்னு தான் சொன்னேன். இதே ஜெனியோட அப்பா கேட்கணும்ல, அவர் பாட்டுக்கு அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்கு அந்த மீட்டிங் இருக்கு இந்த மீட்டிங் இருக்குன்னு எதையாவது ஒன்று சொல்லிட்டே இருக்கிறதாச்சு. அப்புறம் எப்படி வருது? உங்களை எல்லாம் கிளப்பிட்டு வரக்குள்ள போதும் போதும் நாய் போகுது. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கலதான், நல்லா இருக்கேன். சரி சரி வந்து உட்காருங்க வாங்க, சாப்பாடு ஆயிடுச்சு சாப்பிடலாம் வாங்க. என்னக்கா இன்னைக்கு விசேஷ நாள்ல நீங்க சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கீங்களா வீட்டுல? ஆமாலதா, சாயங்காலம் தானே ஃபங்க்ஷனு, அப்புறம் இப்ப சாப்பிடறதுக்கு வேணும்ல. சரி அதான் நானும் அண்ணியும் சேர்ந்து தான் சமைச்சிட்டு இருந்தா. நான் அண்ணி கிச்சன்ல தான் இருக்கிறாங்க, எல்லாம் முடிஞ்சது. அதை ஏன் கேட்கற, இந்த ஜென்னி மாமனாருக்கு நேர நேரத்துக்கு சாப்பாடு வேணும். என்ன வேலை வெட்டி இருந்தாலும் போதும், அவருக்கு பசி வந்துடும். அவருக்காகவே செய்ய வேண்டியதாக தான் இருக்குது. இந்நேரம் வந்திருக்கோன்னு இன்னும் காணோம், வந்துருவார் இப்போ. காளிமா, ஆ அண்ணி வாங்க. நீ காளிமா சாப்பாடு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு, எங்க இருக்காருன்னு தெரியல. அப்பளம் மேல பொரிச்சு வச்சாச்சு. ஆ அதால பசி வந்தா பறந்துட்டு வந்துருவாரு உங்க அண்ணா. இங்க வாரம் யார் வந்திருக்கிறாங்க? இதான் ஜென்னியோட அப்பா அம்மா எல்லாம் வந்துட்டாங்களாட்டு இருக்குது. இதான் ஜென்னியோட அம்மா. ஓ அப்படியா, சரி சரி. ரொம்ப சந்தோஷம். ஏன் இவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்கீங்க? முன்னாடி வந்திருக்க வேண்டியதுதானே? எங்கீங்க காலையில இருந்து கிளம்புறாங்க கிளம்புறாங்க, இந்நேரம் பண்ணிட்டாரு இந்த ஜென்னியோட அப்பாக்கு வரக்கு. என்னாலையெல்லாம் எந்த லேட்டு கிடையாது. இந்த அப்பாவும் மகளும் கிளம்பி வரக்கு தான் நேரமாகுது. என்னம்மா ஜென்னி நல்லா இருக்கிறியா? ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். அம்மா லதா, எங்க ஆத்தாவும் ஐயனும் காணோம்? அது ஏக்கா கேக்குறீங்க? அவங்க ஊருக்கு போய் 3-4 நாள் ஆகி போச்சுக்கா. நீங்க வரப்ப கூட அவங்க இல்லையே இல்ல. ஆமாமா, எங்க வெளியூருக்கு போயிருக்கிறதா சொன்னேன், இன்னும் வரலையா அவங்க? இன்னும் வரலக்கா அவங்க. சரி, அதனால தான் நாங்க மட்டும் தான் வந்தோம். ஓ, அப்படியா, சரி சரி. சரி, ஃபங்க்ஷனுக்குள்ள ஏதோ வந்துருவாங்கன்னு நினைச்சேன், அப்ப இன்னும் வரலையா? இல்லக்கா, இன்னும் வரலக்கா அவங்க.
ஹாய் ஜென்னி, எப்போ வந்த? ஆ வாங்க வாங்க அக்கா வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி.
ஏ ஜென்னி, உன்னை என்னை ஆண்டின்னு கூப்பிட வேண்டாம்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கிற? அக்கானே கூப்பிடு.
ஆண்டி, அப்ப கிருஷ்ணா உங்களை ஆண்டின்னு கூப்பிடுறாங்க, அதனால தான் நானும் அப்படி கூப்பிட்டேன்.
அவன் கூப்பிட்டா கூப்பிட்டுட்டு போறான். அவன் எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிற. அக்கான்னு கூப்பிட்டுட்டானா அத்தை அத்தானே கூப்பிட்டுட்டு இருக்கிறான். நீ அதே மாதிரி கூப்பிடாத, நீ அக்கானே கூப்பிடு. நீங்க அத்தான் கூப்பிட்டா எனக்கு என்னமோ ரொம்ப கிளவியாட்ட தோணுது.
சின்ன பிள்ளைக்கு எப்பவுமே விளையாட்டு தான். நல்லா இருக்கிறியா சின்ன புள்ள?
ஆ நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கேன். நீங்களே எப்படி இருக்கீங்க?
ஆ எல்லாம் நல்லா இருக்கும் சின்ன புள்ள. ஏன் சின்ன புள்ள, அப்புறம் அத்தை அத்தையும் கூப்பிடாம அப்புறம் வேற எப்படி கூப்பிடுவா?
அட போங்க நீ. அவன் ஒவ்வொரு வாட்டியும் என்னை அத்தான்னு கூப்பிட்றப்பெல்லாம் இப்போ எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? நான் அதுக்கும் சின்னதுல இருந்து அக்கான்னு கூப்பிடுடா அக்கான்னு கூப்பிடுடான்னு சொன்னா நீங்க அத்தை அத்தான்னு சொல்லி வளர்த்து விட்டுட்டீங்க. இப்போ அவன் அத்தைனே கூப்பிட்டுட்டு இருக்கிறான். ரெண்டு பேர் போனால் அக்கா தம்பியாட்டு இருக்குது. ஆனால் அவனை பார்த்தா என்னை அத்தை அத்தான்னு கூப்பிடுறான். நாங்கள் என்னதான் பண்றது போங்க. நான் அவன் அத்தான்னு கூப்பிட்றப்பெல்லாம் எனக்கு ஏதோ கிளவியான மாதிரியே ஃபீல் ஆகுது. சரி அதெல்லாம் கடக்கு விடுங்க. அண்ணனுக்கு பசிக்குதாம்மா, சாப்பாடு ஆயிருச்சான்னு ஃபோன் பண்ணாங்க. என்னன்னு தெரியல. நான் போய் வீட்டுக்கு போய் பார்த்துட்டு கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு வந்தேன். என்ன நீ சாப்பாடு ஆயிருச்சா? காலையில் வேற எனக்கு இத்தனோடு நூறு ருசா கொடுத்தீங்க, எனக்கும் பசிக்குதே. சோறு ஆயிடுச்சுன்னா போடுங்க சாப்பிடலாம்.
ஐயோ சின்ன புள்ள, சோறெல்லாம் ஆயிருச்சு. உங்க அண்ணனுக்கு வர சொல்லு. அண்ணனுக்கு தங்கச்சிக்கு எங்க இருந்துதான் இப்படி பசி வருமா தெரியல. இவங்களுக்கு சோறாக்கி போட்டே நான் ஒரு வழி ஆயிரணும். வர சொல்லு, வர சொல்லு உங்க அண்ணனுக்கு. அதெல்லாம் எல்லாம் ரெடியா தான் இருக்குது. வந்து சாப்பிடுங்க வாங்க.
எனது சோறாக்கி போட்டு ஒரு வழி ஆயிட்டீங்களா? என்னமோ இந்த வீட்லயே நானே எங்கள் அண்ணனும் மட்டும்தான் சாப்பிட்ற மாதிரி பேசுறீங்க. ஏங்க நீங்களா சாப்பிடவே மாட்டீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோல பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.